இசையாய் தமிழாய் இருப்பவனே.
இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, இகவர சுகமருள் பரம கருணை வடிவே, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. பொன்னடில் மேனியில் பூசிய வெந்தீரும் பூந்தடி மலர் மாடையும் பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி பொன்னடில் மேனியில் பூசிய வெண்ணீரும் பூந்தடி மலர் மாடையும் பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி வாழ்ந்த சந்தடையோடமும் வானவர் ஞானியே வாழ்த்திடும் பதிவினையுடையாய் அருட்பெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இசைப்பவனே,
சிவமயமாய் திகழ்பவனே இசைப்பவனே.
நந்தி தேவரோடு இந்திராதியரும் வந்துதான் வணங்கிடவே. தந்தி வேல்முகனும் இந்த வேல்முகனும் தந்தவாதமிழ் முழங்கிடவே. எங்க வேலையும் அரங்கிடாது வர செங்கடான் முகம் பணிந்திடவே. தந்தனாகுடலிருந்து நேர்வதனி மங்களாம்பிகை மகிழ்ந்திடவே. தனி ஒரு முகமது இளநகையே, தனி ஒரு விழிகளில் அருள்வழகே, சுவைவதை அழுவது மேலு சுரவே, துணையென வருவது செந்தமிழே. தந்திரமாய் ஆதவமாய் தந்திரமாய் நாடகமாய் அணிவது மணிகவர் இருவனை பொடிபட படுமதி தழுவிடுமிதை அவையகரமும் வாழ்ந்த சங்கடகோடமும் வானவர் ஞானிகள் பார்த்திடும் பணிவினையுடையாய் அருட்பெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இசைப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, இகவர சுகமருள் பரம கருணை வடிவே இசையாய் செந்தமிழாய் பவனே.
இளையோருக்கு முதல் வணக்கம். மேடைகளே என்னை ஒரு ராஜ நடிகராக நடிப்பதற்கு ஏற்பாடு செய்து இந்த விழாவினை சிறந்த முறையிலே நடந்து கொண்டிருக்கும் வைரவன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் மற்றும் எனது உயிரிலும் மேலான அன்பு அண்ணா, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விஷயத்தையும் இப்படி இப்படி செய்யணும், இப்படி இப்படி பண்ணாதான் நம்முடைய வா வாழ்வில் இன்னும் மேம்பட்ட ஒரு தரத்திற்கு செல்ல முடியும் என்று நம்முடைய ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணார் சக்தி அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கும் ரொம்ப ஆசை. நாடகத்தை அவர் நடத்துல இருந்திருந்தா நாடகத்தினுடைய போக்கே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆமாம், அவரை அவருடைய நட்பின் ரீதியாக வந்திருக்காங்க பல ஊர்ல இருந்து இந்த நாடகத்தை பார்ப்பதற்காக. சென்னையில இருந்தாலும் கிளம்பியே வந்திருக்காரு, வேற எந்த காரணமுமே இல்லாம சென்னையில இருந்து இந்த அவருடைய அன்பு பாருங்க. இந்த நாடகத்துறையில ரசிகர்கள் மத்தியில எவ்வளவோ பேர் ரசிகர்கள் இருக்காங்க. இருந்தாலும் நாடக ரசிகர்களை ரசிகர்களை சொந்தமாக்குவதற்கு ஒரு வாட்ஸ்அப் தளம் இசைப்புயல் வெங்கடேஸ்வரன் அப்படின்னு சொல்லி அருமை நண்பர் ஜெயமாதன் அவர்களுக்கும் ஒரு வாட்ஸ்அப் தளம். இதில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் எனக்கே நிறைய பேர்த்த தெரியாது. என்னுடைய குரூப்பில் இருக்கிற, என்னுடைய வாட்ஸ்அப் தளத்தில் இருக்கிற நிறைய நண்பர்களை எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொருவரை பற்றின அனைத்து விவரமும் சக்தி எனக்கு தெரியும். அவங்க யாரு, எந்த ஊரு. ஆமாம், அதுபோல நிறைய நாடக ரசிகர்களுக்கு சக்தி என்னன்னு தெரியாத ஆளுகளே இல்லை. சக்தி என்னன்னா வைரவன்பட்டி சக்தி என்னன்னா அப்படின்னா தெரியாத ஆளே இல்லை. ஏன்னா ஒரு பிள்ளை இப்படிதான் வளர்க்கணும் அப்படிங்கிற விதத்தோடு அண்ணன் சேதனையும் சக்தி அண்ணனையும் ரொம்ப சிறப்பாக வளர்த்துருக்காங்க. அருமை அப்பா காசியம்மன் அப்பா பிறகு உடல்நல குறைவு, அதனால இந்த இடத்துல அண்ணன் இருக்க முடியல. இருக்க முடியலைனாலும் இந்த நாடகத்தை ரொம்ப சிறப்பாக நடத்திடணும், நம்ம வச்ச நாடகம் ரொம்ப சிறப்பாக எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து அன்பு அண்ணார் சக்தி அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் சேதண்ண அவங்களுக்கும் எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையிலே ஒளிபெருக்கி வைத்திருந்த அன்பு இதயங்கள் அம்பாள் ஒளிபெருக்கி நிறுவனத்தாருக்கும் மற்றும் நம்மை காண வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்ற என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் மற்றும் சக நடிகை இசைக்கலைஞர்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்த எமது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்து எமது கலைப்பணியை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நஞ்சை கரணிகளின் நாயகனே நீ வாழ்க,
நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சாவூர் வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. பெண் சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கு விண்ணுயர் பெரிய கோவில் தந்த வீர ராஜ ராஜ சோழனே நீ வாழ்க.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழவே, தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழவே, தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழ்கவே, தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழவே. மூன்று நிலங்களுக்கும் கொடி சூட்டினார், புவனம் முழுதும் குடி பொறித்த கொடி நாட்டினார். மூன்று நிலங்களுக்கும் கொடி சூடினார். மூன்று நிலங்களுக்கும் கொடி சூட்டினார், புவனம் முழுதும் குடி பொறித்த கொடி நாட்டினார். தோன்றும் இடங்களில் தன் புகழ் கூட்டினார், தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். என்றும் சோழ பரம்பரைக்கு வழிகாட்டினார், சோழன் வழிகாட்டினார். கலைகள் பல நிலைநாட்டினார், தமிழாய அறிஞருக்கு சபை கூட்டினார், தன்னை தமிழாய அறிஞருக்கு சபை கூட்டினார். தூயவர் தலைவாதி துணை கூட்டினார், தூயவர் புகழ் சூட்டினார். சோழர் தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினார், சோழன் பொன்னாக்கினார். அறங்காரசாலை உருவாக்கினார். அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினார், மதம் காக்க படைச்சாலை உருவாக்கினார், சுயகல்வி கூடங்கள் உருவாக்கினார், சுயகல்வி கூடங்கள் உருவாக்கினார். பெருகிட ஆலயம் உருவாக்கினார், சோழன் உருவாக்கினார். பெரிய கோவில் பல்லாண்டு வாழவே, தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழவே, தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழவே, தந்தை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்லக்கூடியவர் என்ற முறையோடு செந்தமிழ் நாடு போது நிலை என்பது தேன் வந்து பாகியது காதிலே எங்கள் தந்தையர் நாடு என்ற பேச்சு நிலை ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்று சொன்னார்கள் அந்த முறைகளே. தமிழ் மொழி செந்தமிழாம், தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் விதமான தமிழ் கடவுளான யாம். இந்த இடத்திலே ஒரு வேடனாக மாறுவதற்கு காரணம் யார் என்று பார்த்தால் பெண்மணி. அன்னவளை வர்ணிப்பதற்கு முன்பாக
கல்லிலே கலை வண்ணம் கண்டான், கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை வரைந்தாடும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான், கல்லிலே கலை வண்ணம் கண்டான். பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவர் வேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான். பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான். பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவர் வேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான். கண்ணான இடம் தேடி வந்து, கண்ணான இடம் தேடி வந்து, என் கண்ணோடு கண்ணே உன் வைத்து பார்ப்பாய். கண்ணிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை வரைந்தாலும் பாடும் வகை தந்தார். கண்ணிலே கலை வண்ணம் கண்டான். பருவத்தினிடமேனி பொங்கு ஒரு பக்கத்தில் இன்னிசை நேரம் முழங்க, இளமேனி பொங்கு அரங்கேறி நடமாடும் மங்கை, அரங்கேறி நடமாடும் மங்கை, போலங்க நெஞ்சத்தில் நீ ஆடுகின்றாய். கண்ணிலே கலை வண்ணம் கண்டான். உடலாலும் மலராலும் உன்னை என் உயிராக சேர்த்து நான் வாழ்கிறேன் கண்ணே. உயிராக நினைத்து நான் பாடுவேன் கண்ணே. உடலாலும் மனதாலும் உன்னை என் உயிராக சேர்த்து நான் வாழ்கிறேன் கண்ணே. கடல் பற்றி போனாலும் போதும், கடல் பற்றி போனாலும் போதும், கொண்ட கடமையும் ஆசையும் மாறாத நாடும். கண்ணிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண்பாவை வரைந்தாலும் பாடும் வகை தந்தான் கண்ணிலே
வேதமோதிய வேதியர் குறுமழை, நீதிமன்ற நெருங்கி நிற்கிற மழை, மாதகப்புடைய வங்கியர் மழை, மாதம் மூன்று மழை என பெய்யுமே என்று சொன்னார்கள். அந்த அப்ப இப்ப பெய்தா வேதமோதிய வேதியர் குறுமழை. ஆலயங்கள் தோறும் ஆறுகால பூஜை சிறப்பாக நடைபெறக்கூடிய இடத்துல மழை பெய்யும். ஏன்னா அந்த இடம் அப்பேற்பட்ட இடம். வைரவர் சுவாமி வைரவன்பட்டி அப்படின்னாலே தெரியாத பகுதியே இருக்காது. ஏன் இங்கே ஆலயத்தம் இந்த ஊர்ல கோயில் ஒன்று இருக்கக்கூடிய இறைவன் வைரவர் சுவாமிக்கு ஆலயம் எங்கே இருக்குன்னு கேட்ட உடனே முதல்ல எந்த ஊரை சொல்லுவான்? வைரவன்பட்டியை தான் சொல்லுவான். அப்பேற்பட்ட சிறப்பான இந்த திருத்தலத்திலே நாரதர் கூறியது போல வீரனாக இருந்த நான் வேடனாக மாறி இடத்திற்கு வந்துவிட்டேன். ஏதோ குரலோசை கேட்கும் என்று சொன்னாரே, அப்படி எந்த சத்தமும் கேட்பதாக தெரியவில்லையே. சத்தம் அடடா, என்ன ஒரு சாரீரம், என்ன சத்தம் இந்த நேரம்? உயிரின் ஒளியா? உயிரின் ஒளியில ரெண்டு பெண்களின் குரல். யார் அந்த பெண் என்று பார்த்தா இவெல்லாம் ஒரு வேளை வள்ளியாக இருக்க வேண்டும் பேர் விட்ட சாரீர வளமை படைத்த உண்மையாளி. அங்கிருந்து தம்பி போன வருஷம் நீங்க இந்த பாட்டை பாடினீங்க, அமுதமழைங்கிற பாட்டை. ஆனா அதுவரையும் அந்த பாட்டை நான் கேட்கவே இல்லை. அதனால எனக்கு அந்த பாட்டினுடைய தன்மை எனக்கு தெரியல. அதனால இந்த வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மேடையில் அந்த பாட்டை பாடுவோம்னு சொன்னாரு அண்ணே. நான் இறைவன் இப்படி ஒரு சூழ்நிலையை நான் பார்க்க முடியாம கொண்டு வந்து வச்சுட்டாரு. அவருக்காக இந்த பாடல் அஞ்சல்.
அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஓர் தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஓர் தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு அமுதமழை பொழியும் முழு நிலவிலே. பூ போட்ட புதுச்சேலை உடுத்தி ஒரு பூங்கோடையே நடந்ததசைந்து எந்த உயிரோடு உறவாடும் தின்றே உந்தன் தழி பூவின் இதழ் மோதி சென்றதே. விழித்தபடி பார்த்ததிந்த கனவு, நான் விழித்தபடி பார்த்ததிந்த கனவு என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு. அமுதமழை பொழியும் பொழுது, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. மேனகையும் மறுவடிவம் எடுத்து மணி மேகலையும் சிறுகிடையில் தொடுத்து மேகம் என கருங்கூந்தல் முடித்து இந்த பூமி மகள் நோகாமல் நடந்து ஒரு மனத்தேரே வடமின்றி வந்ததோ, ஒரு மனத்தேரே வடமின்றி வந்ததோ, எந்த விழியில் பெரும்பாக்கியம் செய்ததோ. அமுதமழை பொழியும் முழு, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்தது. அடடா தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு தீபங்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
சந்திரனில்லா வானம் நாரகில்லா பொய்கை மந்திரகில்லா வேந்தன் மதகரில்லா சேனை சுந்தர புலவர்களா தொல் சபை சுதரில் வாழ்வு தந்திகளா வேணை தனமில்லா மங்கை உலா என்று சொன்னார்கள். நாளும் வெம்புவார் விழுவார் பொய்யே மேல்விழும் தழுவார் பொய்யே தம்பழம் தின்பார் பொய்யே சாகரை நின்பார் பொய்யே அன்பினுடைய கண்ணாடாக இந்த யாழை நம்பினார் அப்படின்னு சொன்னாங்க. எப்படித்தான் போவான் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அப்பேற்பட்ட பெண்களுக்கு மத்தியில இந்த நாரதருக்கு ஒரு வஞ்சகம். ஏற்கனவே அப்பாவை பிடிச்சி சிறையில் அடைச்சு வச்சுட்டேன்ல, அதனால இவரை இந்த பெண்களுக்கு மத்தியில மாட்டி விட்டு என்னை வேடிக்கை பார்க்கலாம்ங்கிற ஆசை, அதனாலதான். ஆனா நம்ம அப்படியாளா
நீங்க எதுலாவது மாட்டிருக்கீங்களா?
எங்கேயாவது மாட்டியிருக்கோமா? மாட்டியிருக்கோமா? இனிமேல மாட்டுவோமா?
சரி
இனிமே மாட்டுவோமான்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எதை இந்த தாலி கீரை மாட்டுறதோட மட்டும் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
போதும், இதுவரையும் மாட்ட இதுவரையும் மாட்டின வரையும் போதும்.
என்ன மாட்டின வரைக்கும் போதும், வேறையும் மாட்டல. ஆனா ஆனா உங்க கூட இருக்கிறதுனாலதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
எங்க கூட இருக்கிறனால தான் நீங்க நல்லா இருக்கீங்க.
பாருங்க, நிறைய சைவர்களோடு சேர்ந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பன்றியோடு சேர்ந்த கன்றும் அப்படின்னு கீழ்த்தரமா சொல்லக்கூடாது. நீ ரொம்ப மேன்மையானவர். அதனால மேன்மையானவரோடு சேருகின்ற பொழுது மேன்மையான சிந்தனைகள் வரும். கெட்ட பின்பே ஞானி என்று சொன்னார்கள். நீங்க இப்ப ஞானியா இருக்கீங்க, எப்படி?
இல்லை, இதுவரையும்
இப்பொழுது இப்பொழுது ஞானியா தான் இருக்கீங்க.
இமயமலை இமயமலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். சரி,
ஞானி ஆகணும்னா கெட்டு போகணும்.
இல்லை அதான் கெட்ட பெண்மை ஞானி தானே, நம்ம உண்மை தானே, உண்மை
அப்ப கெட்டு போயிட்டீங்களா? இல்லறம் இல்லறம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இல்லறத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் என்ன அடைய முடியும்? துறவரம் அடைய முடியும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க துறவரம் இன்னும் அடையல.
இல்ல போயிட்டு தேடி போயிட்டு இருக்கேன்.
இப்பதான் நாடி போய்கிட்டு இருக்கீங்க. எதை தேடி?
இமயமலை
நீங்க அதை தேடி போயிருக்கீங்க, நான் இதை தேடி வந்திருக்கேன்.
அந்த இடத்த அழுத்தாதீங்க.
ஆகையினாலே
நீங்க எங்கிட்டு போங்க, நான் இங்கிட்டு போறேன்.
ஆறு கடலலை கால்களை முத்தமிடும் முதுக்களை சத்தமிடாத முத்தங்களை சத்தமிடாத முத்தங்களை கற்றுத்தந்தாள் அந்த கன்னியலை. கடலலை இந்த அந்த அந்த கடலலை கால்களை முத்தமிடும் முதுக்களை சத்தமிடாத முத்தங்களை கற்று தந்தாள் அந்த கன்னியலை.
கடலலை காதலை முத்தமிடும் புதுக்களே சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தார் என்று தன்னிகளே. கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்களே.
காதலனும் ஒரு ஆளவிதை கருகிய போவது நியாயமில்லை.
காதலில் ஒரு ஆளவில்லை கருகிற போவது நியாயமில்லை.
காதலனும் ஒரு ஆளவிதை கருகிய போவது நியாயமில்லை. ஏங்கிய கேட்கிற கோடி முறை,
ஏங்கிய தவிக்கிற கோடி முறை,
நான் ஏங்கிய கேட்கிற கோடி முறை, ஏனடி நமக்குள்ள வைக்கத்தில்லை.
கடலலை
கால்களை
முத்தமிடும்
முதுகலை. நீயும் நானும் மாலைதான் மாலை சூடலாம்
பூமியாவுமே
வாழ்த்து பாடலாம்.
தேன்துளி
ஏந்திடும் பைகிரி
இதழ்கள் தேன்துளி ஏந்திடும் பைங்கிளி நீ இல்லையே நான் இல்லையே ஊழல் ஏன் கூடும் வேளை நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா நான் வரைந்த பாடல்கள் நீடம் பூத்த கண்ணிலா வராமல் தேவி நீளமான ஓடைகள் நீந்துகின்ற நீலா. ஓ தந்தரான தந்த தந்தரான தந்த தந்தரான தந்தனா தந்தரான தந்த தந்தரான தந்த தந்தரான தந்தனா. தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி என்னை நம்பி எந்த மைத்துனன் கைத்தடம் தட்டிட வந்தது தம்பி தங்க தம்பி பூச்சூடவும் வாய் ஓடவும் சுவரேதான். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி உன்னை நம்பி சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் இந்த தேவி ஆடினார்.
தேவி பாடினான்
என்னை பூவை போல சூடினார்.
ராதையில்
கண்ணனுக்கு சொந்தமே நாடகம் நெஞ்சமே.
ராஜசேகராயல்வி ஜோடி சேர்க்க லாகுமா ராகதல்லில் நீயடா ராஜசேகரா.
உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டில் மட்டும் ஏனும் பைத்தந்தாய்.
உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டில் மட்டும் உப்பு தந்தாய்.
தித்திக்கும் தமிழ் புது கவிதை,
தமிழ் புது கவிதை,
தித்திக்கும் தமிழ் புது கவிதை, நீயே சொல்லடி ஒரு கவிதை.
கடலலை கால்களை முத்தமிடும்
கை கொண்டு அவளும் உடைத்து விட்டார். கன்னத்தில் ஆனிட்ட முத்தங்களை கை கொண்டு இவளும் துடைத்து விட்டார். அவள் நானிட்ட முத்தங்களை நானிட்ட முத்தங்களை அவள் நானிட்ட முத்தங்களை எதை கொண்டு அவளும் துடைத்திடுவார். கடலை முத்தமிடும் முதுக்களை
அப்படியே பாடிக்கொண்டே இருந்தால் காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. அதனாலே
காலம் கடந்து விட்டது.
ரொம்ப கடந்துருச்சு.
குரமான்களே ஒரு மன்னரை கண்டிர நீங்களே. குரமான்களே ஒரு மன்னரை கண்டீரோ நீங்களே.
ஹலோ, மன தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்,
ஆத்தாடி தேடி வந்து
மத யானை போல அடிக்காதீங்க ஆம்பளை சிங்கம்.
மத யானை என்னை யாரும்